Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஆறு திறன்மிகு இளைஞர்களின் திறமைகளை பயன்படுத்தி நிர்வாக செயல்முறைகள் மற்றும் சேவை வழங்கலின் செயல்திறனை மேம்படுத்திட முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஆறு என்ற திட்டத்திற்கு கீழ்கண்ட விவரங்களின்படி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு முதல் முப்பது வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா up to thirty five years வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா up to thirty three years வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் தான். மந்த்லி ஸ்டைப்பண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் வந்து தராங்க. அடிஷ்னல் அலவன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி படிப்புகளில் இளங்கலை பட்டத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி, பொறியியல், மருத்துவம், சட்டம், வேளாண்மை, கால்நடை அறிவியல் அல்லது கலை அறிவியலில் முதுகலை பட்டத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மொழி பயன்பாட்டுத்திறன் கட்டாயமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலை ஒன் பார்த்தீங்கன்னா முதற்கட்ட தேர்வு கணினி அடிப்படையிலானது. நிலை டூ பார்த்தீங்கன்னா விரிவான தேர்வு எழுத்து தேர்வு. நிலை த்ரீ பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு. கால அளவு மற்றும் உதவித்தொகைன்னு பார்த்தீங்கன்னா இப்புத்தாய்வு திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்படும் வல்லுநர்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா தராங்க. மற்றும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான பயண செலவு, கைபேசி மற்றும் தரவு பயன்பாடு போன்ற செலவினத்திற்காக பார்த்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட் நம்ம பார்க்கலாம். முக்கிய தேதிகள். விண்ணப்பம் செய்திட இணையதளம் திறக்கப்படும் நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்விற்கான மின்னணு அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்யும் நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முதற்கட்ட தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விரிவான எழுத்து தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி வாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி வாரம். புத்தாய்வு திட்டம் துவக்கம் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.